பேச்சாளர் பெருமக்களை இசைக்கலைஞர்களை வணங்கி மகிழ்ந்து இறுதி வரை காத்திருந்து திருச்சி அன்னலட்சுமியின் பேச்சை கேட்பதற்காகவே காத்துக் கொண்டிருக்கக்கூடிய என் உயிரினும் மேலான தருமபுரி ரசிக பெருமக்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை சொல்லி டக்கு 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 விஷயத்துல வந்துகிட்டே இருக்கேன்.
கடைசியா யார் பேசினாலும் கேட்பாங்கம்மா.
இந்த சசிகலா அக்கா சொன்னாங்க, தமிழ் வணக்கம் சொல்லும் பொழுது நான் தமிழ் மொழியை தவிர மற்ற மொழிகள் எல்லாம் மறக்க வேண்டும். அப்ப ஃபாரினுக்கு போனா என்னம்மா பண்ணுவ?
ரத்த கொதிப்பு வந்துடும்.
இதுல நீங்க எல்லாம் கோபுரத்தை கட்டிட்டு வர வேண்டியதானே ஏமா? அன்னைக்கெல்லாம் டக்கர டக்கரன்னு வண்டியில வந்துகிட்டே இருந்தோம். இன்னைக்கு நாங்க குளு குளு குளுன்னு ஆடி கார்ல போறோமே. ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க, ஆடி கார்ல போறது வாழ்க்கை இல்ல. ஆஸ்பத்திரிக்கே போகாம எவன் வாழ்றானோ அவன் தான் சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கான். இன்னைக்கு வாழ்றோமா?
ஆடி காரப்ப வாங்கியிருக்க, என் காரே ஆடி கிடக்கு இங்க.
நடுவர் அவர்களே, உண்மையிலே சொல்ல போனா அந்த காலம் அந்த காலம்னா உண்மையிலே அது வந்து ரொம்ப கல்வெட்டு காலம் மாதிரி மக்கள் மனதில் பதிந்த காலம். இதுல நம்ம நாகபுஷ்பம் சொல்லுச்சு, புல்லட்டுல வர்றாங்களாம் மணமகள். புல்லட்ல தான் மணமகள் வருது, ஆனா புள்ள லேட்டா வருதே. அந்த காலத்துல எல்லாம் கிழவிக்கு
இதுக்கு இதுக்கு நோ கமெண்ட்ஸ்.
அந்த காலத்துல எல்லாம் ப்ரொடக்ஷன் பை பேராசிரியர். அந்த காலத்துல கிழவிங்க 10 12 புள்ள பெத்தாங்க தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்ல. நடுவர் அவர்களே, அன்னைக்கெல்லாம் வலிச்சா புள்ள பிறந்துச்சு, இன்னைக்கு கிழிச்சாதான் புள்ள பிறக்குது. வரையிலே 1.5 லட்சத்தை முழுங்கிட்டு வருது. இதுல இந்த அம்மா வந்து சேர்ல உட்காந்துன்னா சேர் முழுக்க உட்காந்துட்டு பேச்ச பாரு. அன்னைக்கு என்ன கிருஷ்ணன் பாடினாருங்க, அன்னைக்கு நாங்க சொன்னதை நாங்க கோடு போட்டா இன்னைக்கு நீங்க ரோடு போடுறீங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். விஞ்ஞானத்தை வளர்க்க போறேன்டி, விஞ்ஞானத்தை வளர்க்க போறேன்டி, மேனாட்டான விருந்து கலைச்சு காட்ட போறேன்டி. விஞ்ஞானத்தை தஞ்சாவூர் ஏட்ட பிரிச்சு தலைகீழா வாடம் அடிச்சு. நல்லா கேட்டுக்க, தஞ்சாவூர் ஏட்ட பிரிச்சு தலைகீழா பாடம் படிச்சு. இன்னைக்கு நாடு கெட்டு போகணும் அன்னைக்கே சொல்லி வச்சாரு எங்க என்ன கிருஷ்ணன். என்னதான் மனைவி பேச்ச கேட்கணும்ல, மனுஷன் கேட்பாரு, வீட்டுக்கு என்ன செய்ய போறீங்கன்னு அந்த அம்மா கேட்கும். நீ கேளு. அந்த அம்மா வெறும் லிஸ்டா அடுக்குது. நெல்லு குத்த மாவரைக்க நீர் அரைக்க மிஷினு, அள்ளும் பகல ஆக்கி இறக்க அதுக்கு ஒரு மிஷினு, கொல்லப்புறத்துல கொலா வைக்கணும் குளிர் மிஷினு சேர்ந்து வைக்கணும். கடைசியா சொல்லுவாரு, அட பைத்தியம் பாட்டுல. உங்களுக்கே ரோசம் வந்தீங்க, சித்தப்பா வீட்டுக்கு பிள்ளையா?
கொஞ்சம் கையை தள்ளி காட்டுப்பா.
மன்னிச்சுக்கோங்க. அட பைத்தியம், எனக்கு பாட்டு மறந்து போச்சுண்ணே, அது சொன்னாதான் வரும். அட பைத்தியம், நம்ம நாட்டுல வீட்டு வேலை செஞ்ச பொம்மை நாட்டிய பாரு, நாட்டு நாகரீகம் கொண்ட மேனிய பாரு. அவ காட்டுக்கு போவா, களை பறிப்பா, கஞ்சி குடிப்பா, காரியம் பாப்பா. இவ கார்ல போவா, காப்பி குடிப்பா, கண்ணாடி பாப்பா, ஊரை சுத்துவா. பாரு. ஏன்னா அது பைத்தியம்ல, சும்மா மேனா மினிக்கா திரியிறத பூரா நாம சாதிச்சோம்.
ம்
முந்தா நாள் கும்பகோணம் பட்டிமன்ற நடுவர்கள் எல்லாம் நம்ம கண்ணுல தான் படுதுங்க. நீங்க வேற, நீங்க ரவிக்கையை பத்தி பேசினா நீங்க வேற டென்ஷன் ஆயிடுவீங்க. ஒரு அம்மா
நான் ஏப்பா எல்லாரும் ரவிக்க போட்டதே பெரிய மாற்றம் தான்ப்பா, அதுக்கு தான் பேசிட்டு இருக்கேன்.
சேலையில வீடு கட்டவா, சண்டை லட்ச ஜாக்கெட் போடவா? அந்த அம்மா பாக்குற இந்த பக்கம் 500 கிராஸ், அந்த பக்கம் 500 கிராஸ். மொதல் சீட்ல முட்டு வழியிலே உட்காந்துருச்சு. நான் பெரியவர் உங்களை மாதிரி இல்லைங்க, நான் அவரை மாதிரி ஒரு பெரியவர் வந்தாரு, டையடிக்காம உட்கார்ந்து இருந்தாரு. மன்னிக்கலும் மன்னித்துக் கொள்ளவும். ஒரு பெரியவர் உட்கார்ந்து இருந்தாரு. நம்ம சின்ன பிள்ளையா இருக்கவே பரவா.
ஒரு பெரியவர் சொல்லிட்டு போக வேண்டியது, அவர் மாதிரி ஒரு பெரியவர், இவர் மாதிரி ஒரு பெரியவர், ஏகப்பட்ட பெரியவர் இருக்காங்க இங்க.
அப்படி பக்கத்துல போய் உட்கார்ந்து நம்ம சின்ன பிள்ளையா இருக்கவே நம்ம போய் தைரியமா உட்கார்ந்து பக்கத்துல போய் உட்கார்ந்தாங்க. அவர் பாவம் கும்பகோணத்து வெத்தலையை கொண்டு சும்மா கொதப்பு கொதப்பு கொதப்பிட்டு தெப்ப குளம் மாதிரி வச்சிருந்தாரு வாய. என்னைய பார்த்து கேட்டாரு, பாப்பா ரொம்ப நேரமா அந்த எச்சிய எங்க துப்புன்னு தெரியல சொல்லு, நான் ஸ்டாப்பு பத்தாமல எங்கேயுமே நிக்காம போய்கிட்டு இருக்கு, நான் எங்க துப்புன்னு சொல்லுனாரு. ஐயா ஐயா இப்ப துப்பிடாதீங்க, எல்லார் மேலையும் சாரல் அடிக்கும். பஸ் சட்டார்னு டிரைவர் பிரேக்க போட்டா நீங்க பட்டார்னு துப்புங்க ஜன்னல்ல. நான் சொன்னது பஸ்ல இருக்க சைடு ஜன்னல்ல. அந்த கிழவிய பார்த்தது முன்னாடி இருக்கிற ஜன்னல்ல சச்சா கேட்டேன். சட்டார்னு பிரேக்க போட்டோன்னா பட்டார்னு துப்புனாரியா. அதுக்கு அந்த அக்கா சொல்லுது, என்னடி இம்புட்டு நேரம் பஸ்ல புழுக்க பார்த்துச்சு, இப்பதான் சத்த சிலு சிலுன்னு காத்து வருதுங்க. நீங்க படுத்துற பாடு.
நீ எப்போ ஒண்ணு சொல்லி வைக்கிறப்பா, இளைஞர்கள் கூட தைரியமா உட்காந்துரு, வயசானவர்களை பார்த்தா தயவு செய்து பக்கத்துல உட்காராத. பாதி போக்சோ கேஸ் இப்ப அங்கிருந்து தான் வந்துகிட்டு இருக்கு.
நடுவர் அவர்களே, அதனால நான் அந்த அன்னைக்கு போகல, வயசானவங்க பக்கத்துல உட்காரக்கூடாதுன்னு நான் கேட்கிறேன். இதுல இந்த அம்மா வச்சிருக்க பூவே பிளாஸ்டிக் பூவு, பிளாஸ்டிக் அரிசி, பிளாஸ்டிக் இலை, வச்சிருக்க பூ பிளாஸ்டிக் பூவு. ஆனா பாட்டு மட்டும் பாரு, மல்லி பூ வச்சு வச்சு வாடுதே.
அது இன்னும் 5 வருஷம் ஆனாலும் வாடாதுமா.
அது வாடாட்டி பரவாயில்ல, துவச்சி பார்த்து மறுபடியும் தலையில வச்சா பரவாயில்ல. பக்கத்துல போக முடியல நாட்டம். இன்னைக்கு இருக்கிற பசங்க முதல்ல பெரியவங்களுக்கு நான் கேட்கிறேன், இந்த நிறைய பொய் பொய்யா சொல்லி பச்சை கலர் புடவை கட்டிட்டு பேராசிரியர் என் தங்கச்சி வேற போயிட்டாங்க. நாங்களும் நாங்கள் இந்த குளத்தில் நாங்கெல்லாம் ஆண்களுக்கு நிகராக உழைக்கிறோம். நீங்க உழைங்க, நான் வேணாம்னு சொல்லவே இல்லை. என்னைக்காவது நான் கேட்கிறேன் நடுவர்களே, இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல எல்லாம் யாராவது பாருங்க, அன்னைக்கெல்லாம் ஆட்டுகள்ல நல்லா யோசிச்சு பாருங்க, என்னைக்காவது தீபாவளி ஒரு நாள் தான் வரும். தீபாவளிக்கு ஒரு நாள் தான் தாத்தா பாட்டி எங்க அம்மா காலத்துல எல்லாம் தோசை சுடுவாங்க, இட்லி சுடுவாங்க. ஆனா அன்னைக்கு இருந்த சந்தோஷம் தினமும் இட்லி தோசையை திங்கும் போது சந்தோஷம் கிடைக்குதாங்க? சந்தோஷம் கிடைக்குதா? நான் கேட்கிறேன், அன்னைக்கு ஆட்டுக்கல்ல ஆட்டி வச்சு என்னைக்காவது ஒரு நாள் சுட்ட போது சத்தம் அது வந்துச்சு. இன்னைக்கு டெய்லி மாவு அரைக்க முடியலன்னு எனக்கு 10 லிட்டர் கிரைண்டர் வாங்கு, இது கிரைண்டர் மாதிரி போயிட்டே இருக்கு ஆட்டாம.
நீ இப்ப உங்க வீட்டுல நீ தான் மாவாட்டுற டெய்லி.
நானும் அந்த இந்த காலத்தால் தானே நான் பண்றது தானே உண்மையை சொல்றேன் நடுவர் அவர்களே. அப்புறம் பாருங்க, அதுவா வலிச்சு வந்து கொட்டுதாம்ல. இப்ப அதை தூக்கி போட்டாச்சு 10 லிட்டர், இப்ப இது 5 லிட்டரா வரைக்கும் வந்துருச்சு. அது வாட்டில வலிச்சு கொட்டுது. அப்புறமா அதுவா சுடுதாம்ல தோசைய. ஏன் இதுவே தொட்டு ஊட்டி விடுமே, அந்த மாதிரி ஒரு தோசை வந்துரு, மிஷின் வந்துருமே. நடுவர் அவர்களே, இத்தனை கிரைண்டரும் செவனேன்னு வீட்டுல கிடக்குது. வரையில போன் பண்ணி, ஏங்க ஒரு 30 ரூபாய்க்கு மாவு பாக்கெட் வாங்கிட்டு வாங்க. உங்க நாகரிக வாழ்க்கை நாங்க சந்தோஷமா வாழ்றோம் சந்தோஷமா வாழ்றோங்கிறீங்களே, அந்த காலத்துல கணவனே கண்கண்ட தெய்வம்னு வாழ்றது உண்மைதான் நடுவர்களே. நல்லா யோசிச்சு பாருங்க. கண்ணகி காலத்துல கூட தன் கணவன் தவறு செய்தாதான் இருந்தாலும் அவன் என்னுடைய கணவன் காலம் வர வரைக்கும் காத்திருந்தாளா நடுவர்களே? காத்திருந்தாங்களா இல்லையா? யோசிச்சு பாருங்க. மாதவின்னு ஒரு பெண்ணை ஆசைப்பட்டாதான், ஆனா தன் கணவன் தன்னை விட்டு போன பிறகும் கூட உங்கள் குலவாரிசு இங்க இருக்குதுன்னு சொல்லி கணவனே இல்லாத போது எனக்கு எதுக்கு வாழ்க்கைன்னு அந்த குழந்தைய சரியான இடத்துல ஒப்படைச்சிட்டு தான் போனா தவிர அன்னைக்கு பெண்கள் எப்படி இருந்தாங்க. இன்னைக்கு நான் தர்மபுரியில கேட்கறக்கா, சத்தியம் நிறைந்த மண்ணு, தர்மம் செஞ்ச மண்ணுதான். வீட்டுக்காரர் போட்டாங்க பாஸ்போர்ட் சைஸ்ல எடுத்து மணிப்பரசுலயே வச்சுக்கிட்டு இருக்க அந்த பெண்கள் கை தூக்க பார்ப்போம். அந்த அக்கா சிரிக்குது, அந்த ஆளு வீட்டுல வச்சிருக்கிறதே பெருசு, இல்ல மணிப்புறத்துல வேற வைக்கணுமாண்டி. சரி, இந்த இன்னும் இருனே.
ஆனா தமிழ்தாஸ் ஐயா சொல்றாரு, கண்ணகி அந்த கோவலன் அந்த மாதை வீட்டுக்கு போன அன்னைக்கே போய் குடுமையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு வந்து ரெண்டு கும்பி கும்பி இருந்தா மதுரைக்கு இவ்வளவு பெரிய ஆபத்தே வந்திருக்காது. அங்க புருஷனை கண்டிக்காம மதுரையில தூங்கிக்கிட்டு இருந்தவங்களை பூரா எரிச்சு பிடிச்ச இந்த பிள்ளைங்கிறார்.
அதையும் தட்டி கேட்கிறேன். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை ஆனா என் புருஷன் கால உளுந்து கும்பிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் வாசலே கூட்ட போற பெண்கள் கை தூக்குங்க பாப்போம். தூக்கி போட்டு மிதிக்காம இருந்தா சரி. இதுல நடுவர்களே, இந்த அம்மா போன விடுமா, பிரச்சனையே அதனால தான் வருது.
சசிகலா
அந்த சசிகலா தான் நடுவர்களே உண்மையிலே நல்லா
ஆட்டம் பலமா இருக்கு இன்னைக்கு.
ஐயோ அந்த இடத்துக்கு நிக்கிற நம்ம ஆட்டம்ல அன்னைக்கு.
தில்லான பாலையா சொல்லுவாங்கல்ல.
ஆனா உண்மையில பாருங்க, எங்க அக்கா சொன்னாங்க கூகுள் மேப்னு ஒண்ணு வந்துருச்சு, அதுல கோ லெப்டா கோ ரைட்டா, அவங்க வீட்டுக்காரர் கொழுந்தியா பக்கமே போறாராம். நல்லா கேளுங்க, கூகுள் மேப் உண்மையிலே சொல்லுதுங்க. இப்ப தர்மபுரிக்கு சேலத்துல தர்மபுரிக்கு மேப் போட்டு வச்சுக்கோங்களேன், just 45 kilometers order in Dharmapuri left, keep left, just 45 kilometers order in Krishnagiri road, reach your destination அப்படிங்கும். அந்த பொம்பளை பேச்சையே கேட்டுக்கிட்டு காரை ஓட்டிட்டே போறா, ஒட்டு சத்துல போய் நிக்குது. மனுஷால நம்புமா? பேசாம இருமா, நீ பேசிட்டு உட்கார்ந்து இல்ல, பேசாம இரு. கடைசி வரைக்கும் கை தட்டிட்டு இருந்தா இல்லையா?
இல்லம்மா, இப்படித்தான் ஒருத்தன் மதுரை மேலூர்னு போறதுக்கு ஏதோ ஒரு எழுத்து மாதிரி வேலூர்னு போட்டு விட்டான்.
அது உனக்கு எதுவும் புரியவும் இல்லை, வேலூர் தெரியல மேலூர் தெரியல.
நடுவர்
கடைசியா பார்த்தா வேலூர் கோட்டை முன்னால நின்றுருக்கான். மேலூர்ல எப்படா கோட்டை கட்டினாங்கன்னு பார்த்துருக்கேன். அண்ணே மதுரை எப்படி போலாம், ஏன் இங்க வந்தீங்க, இது மேலூர் தானே, நீ மேலூரே போயிருக்கலாம், இங்க எங்கடா வந்தேன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதனால
இன்னைக்கு செல்போன்ல தான் நடுவர்களே பிரச்சனையா வருது. இன்னைக்கு எல்லாம் நல்ல விஷயமா நடக்குதா? இந்த ஒரு மஞ்சள் சட்டை போட்டவர் எல்லாத்தையும் நல்லதாவே பாப்பார் போல இருக்கு. பாவம் நல்ல மனுஷங்க இந்த காலத்துலயும் இப்படி ஒரு புண்ணியமா இருக்காரு. நான் கேக்குறேன், ஒரு 2 வருஷம் இருக்குமா சார் அபுசா நம்ம கோவில்பட்டியில பட்டிமன்றம் பண்ணும்போது வாட்ஸ்அப் எல்லாம் அப்படியே ஹேங் ஆகி நின்றுச்சு. ஒவ்வொரு ஆம்பளையும் பட்ட பாடு, நம்ம போன் தான் ஹேங் ஆயிருச்சோ, நம்ம போன் தான் ஹேங் ஆயிடுச்சுன்னு விடிய கத்தால போய் எல்லாம் செல்போன் கடையில நின்னாங்க. கடைசியில பார்த்தா வாட்ஸ்அப்பே ஹேங் பண்ணி வச்சிருக்கான். அந்த உண்மையான விஷயம் நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு செல்போன்னால நாடே கெட்டு போச்சுன்னு நினைக்கிறவங்களா கை தட்டுங்க பாப்போம். கை தட்டுறது எல்லாரும் செல்போன் வச்சிருக்கீங்க தானே? ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணுங்க. நான் எப்பவுமே மேக்கப் எல்லாம் போடுறது இல்ல.
அதுல ஒரு அக்கா சொல்லுது, கை தட்டாம என்ன பண்றது, புருஷன் ஒன்றும் கூறு கட்டவன் தெரிஞ்சு தானே வச்சிருக்கோம், அது போலதான் செல்போனையும் வச்சிருக்கோம் அப்படின்னு.
முந்தா நாள் Facebookல என் போட்டோ போட்டு விட்டேன் நடுவர்களே. ஒரு மணி நேரத்துல 4000 லைக்ஸ். என் புருஷன் லைக் பண்ண மாட்டேங்கிறான், அது வேற விஷயம். ஒரு மணி நேரத்துல லைக்ஸ் சும்மா டப்பு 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 டப்புன்னு வருதுங்க. நைட்டு 11 மணிக்கு மேல ஒருத்தன் மெசேஞ்சர்ல வந்து மெசேஜ் பண்றாயா எனக்கு, ஹாய் டார்லிங். சிரிச்சுதான் ஆகணும். ஹாய் செல்லம்.
எத்தனை 11 மணிக்கா போதையில இருந்திருப்பான்.
11 மணிக்கு நான் மேடையில உட்காந்துருக்கேன். அதான் இந்த காலம், அந்த காலம். நான் தொங்க போறேன், மூதேவி தூங்க போறான். டைப் பண்ணவும் தெரியல, ஏன்னா இங்கிலீஷ் மீடியம் படுத்துது அந்த பாடு. நான் தொங்க போறேன், நீ எப்ப தொங்க போற? சத்தியமா வந்துச்சு எனக்கு வாட்ஸ்அப்ல, பேஸ்புக்ல. நான் சொன்னேன், நான் தொங்குனா உத்தரம் தாங்கு. சரி, நீ தொங்குனா உத்தரம் தாங்கு, நீ 28 கிலோ தான், நான் தொங்குனா உத்தரம் தாங்காத 68 கிலோன்னு. பேசாம போயிருக்கலாம்லங்க. 12 மணிக்கு மேடை விட்டு இறங்குறேன், மறுபடியும் அதே பையன் மெசேஜ் பண்ணிருக்காயா, ஹாய் டியர். தலையில அடிச்சுக்க வேண்டியதான். ஹாய் செல்லம், நான் உனக்கு மசாஜ் பண்ணிருக்கேன். மூதேவி மெசேஜ் பண்ணிருக்கிறானா, அதையும் டைப் பண்ண தெரியல. நான் உனக்கு மசாஜ் பண்ணிருக்கேன்.
நீனும் இருந்தாலும் கரெக்டா புரிஞ்சிருக்க பாரு.
நான் இந்த காலத்து பெண் இல்லையா? நீ எப்ப எனக்கு பதிலுக்கு மசாஜ் பண்ண போற? நான் பியூட்டி பார்லர் வச்சு நடத்துறேன், வீட்டுல போய் பாத்திரம்.
அவனை பேசாம ஒக்கலக்கள் அனுப்பிவிடுப்பா, நல்லா மசாஜ் பண்ணி விட்டுருவாங்க.
நடுவர்களே, இன்னைக்கு உண்மையிலே சொல்ற, பெண் பிள்ளைகளை தயவு செய்து பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? இன்னைக்கு அந்த பிள்ளைங்க யாருக்கிட்ட பேசுறா, யாருக்கிட்ட போட்டோ அனுப்புறாங்கன்னு தெரியாம பெத்தவங்க கவனிக்காம இருக்கிறதுனால பல பிள்ளைகள் வாழ்க்கையே இழந்துட்டு இன்னைக்கு இருக்காங்க. ஏன் தெரியுமா? பெண்களின் அழகை கண்டு ஏமாந்த ஆண்களின் எண்ணிக்கையை விட, பெண்களின் அழகை கண்டு ஏமாந்த ஆண்களின் எண்ணிக்கையை விட, ஆண்களின் நம்பிக்கையான வார்த்தையை கொண்டு ஏமாந்த பெண்களின் எண்ணிக்கை இன்னைக்கு நாட்டுல அதிகமா இருக்காங்கன்னா, இந்த பேஸ்புக், ட்விட்டர், லொட்டு லொட்டுக்கு எதுக்கு உன் போட்டாங்க, உன் போட்ட உன் அழகை நீ ரசிச்ச பத்தாதா? ஊர்ல இருக்கவங்க கூட ரசிக்கணுமா? தயவு செய்து பெத்த பிள்ளை இப்ப ஆன்லைன் கிளாஸ் வந்துச்சு தான், செல்போன் தேவைதான். இப்ப இல்லைன்னு அப்புறம் வாங்கி வைக்கலாமா இல்லையா? பெத்தவங்க அதை பண்றோமா?
நம்ம யாராவது பண்றோமா? ஒரு காலத்துல கிழவி சொன்னாங்க, ஒரு தாய்ப்பால் கொடுத்த உடனே தொட்டில போட்டு உடனே தூங்க வைக்காத, அந்த புள்ளைய தோல்ல போட்டு முதுகுல தட்டி குடுன்னு சொல்லுவாங்க. அந்த புள்ள ஒண்ணு ஏப்பம் விடும், இல்லைன்னா எக்ஸ்ட்ரா குடிச்ச பாலை கக்கும். அதுக்கு பழமொழியே சொன்னாங்க, கக்குற புள்ள தங்கும்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அப்படியா இருக்குது? ஒரு புள்ள சோறு திங்கலன்னா இந்த செல்ல பாரு, செல்லு பாரு, நான் அம்மா உனக்கு சோறு விட்டுறேன், செல்லு பாரு. அப்புறம் எப்படி அது ஒண்ணுகிட்ட பேசும்? இதுல நல்லது எப்படி நீங்க சொல்லி தருவீங்க? அந்த பிள்ளைக்கு இந்த என்ன இன்ட்டுன்னு ஒரு மார்க் இருக்கா நம்ம மேடம், அதை டச் பண்ண வேண்டியதானே. இந்த செல்ல பார்த்துட்டே சோறு கொடுத்தீங்க பிள்ளைக்கு அந்த இன்ட்டு என்னன்னு தெரியும்? ஏன் சார்?
ம்
இந்த அவரு இப்ப யாருக்கு மெசேஜ் பண்ணி என்ன ஆக போகுது? இல்ல நீங்க யாருக்காவது மெசேஜ் பண்ணிட்டு இருக்கீங்களா? எனக்கு ஒண்ணும் புரியலையே.
இல்ல இல்லம்மா, எங்க வீட்டுக்காரன் பட்டிமன்றம் முடியலையான்னு கேட்டுருச்சு, அதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
இல்ல உங்களை எல்லாம் நடுவரை பாத்தீங்களா? பாத்தீங்களா? நான் அவரை சொன்னேன், இப்ப நீங்களே பாத்தீங்க மாட்டிக்கிட்டீங்க.
நைட் ஆனா எல்லாரும் போனும் தானமா வேலை செய்யுது. இல்ல உனக்கு போன் மட்டும் தான் மஜாஜி பண்ணி, எல்லாரும் போனும் மஜாஜி பண்ணிட்டு தான் இருக்கு.
இன்னைக்கு நிலைமை, இன்னைக்கு செல்போன்னால அவ்வளவு விஷயங்கள் தவறுகள் நடக்குது நடுவர் அவர்களே. இன்னைக்கு பசங்க கிட்ட, சின்ன பசங்க கிட்ட பேச முடியலங்க. இப்ப நடந்து வந்துகிட்டே இருந்தேன், ஒரு பையன் கேட்டான், அக்கா நேத்து உங்களை டிவில பார்த்தேன்னா. எந்த டிவில பார்த்தா? சன் டிவில பார்த்தியா, விஜய் டிவில பார்த்தியா, இப்ப கலைஞர் டிவில பார்த்தியான்னு. இல்ல நீங்க நடந்து வரும்போது சிசிடிவில பார்த்தேங்கிறான். சாமி கும்பிடலான்னு போற ஒரு பையன், அவன் கிடக்குறாக்கா, அக்கா ஒரே ஒரு போட்டாக்கானா எடுத்துக்க தங்கம் அப்படின்னு. இருந்தாலும் சொன்னா எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் காண்ணா. ஏன்டா என் பேச்ச கேட்டிருக்கியான்னு கேட்டேன். கேட்டுதானே பிடிக்கும் சொல்லுவேனா அப்படின்னா. அப்புறம் எதுக்குடா என்ன பிடிக்குன்னு, நீங்க எங்க அம்மா மாதிரியே இருக்கீங்க கண்ணா. ஏன்டா நான் அவ்வளவு அழகா இருக்கேனா, எங்க அம்மா உன்னை மாதிரியே என்னை மாதிரி குட்டையா இருப்பாங்களான்னு கேட்டேன். அதெல்லாம் இல்ல, காலையில எந்திரிச்சா உங்களை மாதிரியே எப்படிதான் புரியாம தொண தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருக்குங்கிறான். இப்போ ஆன்லைன் கிளாஸ் ட்ரெண்டிங் வேற கொரோனா காலத்துல. நானும் டீச்சர் தான் நடுவர்களே. ஆன்லைன் கிளாஸ்ல நல்ல விஷயத்தை சொல்லிட்டு எடுப்போமேன்னு கிளாஸ் எடுத்தேங்க. எனக்கு அறிந்தது அறியாதது புரிந்தது புரியாதது தெரிந்தது தெரியாதது அனைத்தும் அறிந்தவள் நானு. எங்க ஆன்லைன் கிளாஸ்ல மிஸ் உங்களுக்கு எல்லாம் தெரியுமான்னு கேட்டான். எனக்கு எல்லாம் தெரியும்டா தங்கம் அப்படின்னு. அப்படின்னா மாவு செழிக்கிற சல்லடையில எத்தனை ஓட்டம் இருக்குன்னு சொல்லுங்க பாக்கலாங்கிறாங்க.
அவனே கொரோனாவில் பாதிக்கப்பட்டிருக்கான், அவன்கிட்ட போய் சொரிந்தது சொரியாததுன்னு கேட்டுக்கிட்டு இருந்தான்.
நடுவர் அவர்களே, இன்னைக்கு உண்மையிலேயே பிள்ளைகளை தயவு செய்து பத்திரமா பாத்துக்கணும். ஏன் தெரியுமா? அழகா ஒரு பாட்டு அந்த காலத்துல கொடுத்தாங்க. கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும் பொய்யே சொல்லாதது, பொய்யே சொல்லாதது. கண்ணை நம்பாதே. கைத்தட்டி உற்சாகப்படுத்தி அத்தனை நல்லவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்ளும்.
யோசிச்சு பாருங்க நடுவர்களே.
கேட்டு கேட்டு வாங்குறியப்பா.
அதான் இந்த காலம், எல்லாத்தையுமே கேட்டு கேட்டுதான் வாங்க வேண்டியிருக்கு நடுவர் அவர்களே. யோசிச்சு பாருங்களேன்.
3 நாள் போனா கொஞ்சம் துண்டை விரிச்சு போட்டு எல்லாம் கொஞ்சம் கை தட்டிட்டு போங்கப்பான்னு சொல்லுங்க.
அந்த காலத்துல சந்தைக்கு போய் பணத்தை கொடுத்து பொருள் வாங்கணும். ஆனா இன்னைக்கு பணத்தையே பங்கு சந்தையில போட்டுக்கிட்டு ஏக்கத்தோட உட்கார்ந்து இருக்கேன்னு சொன்னா இந்த காலம் எப்படிங்க மனநிறைவை கொடுக்கும்னு எதிரணி வந்து யோசிச்சு பார்த்துட்டு வந்து பேசியிருக்கேன் நடுவர் அவர்களே. நான் வந்து 8ஆம் கிளாஸ் வரைக்கும் தான் நான் பாடம் எடுக்கிறேன் நடுவர் அவர்களே.
8ஆம் கிளாஸ் வரைக்கும்.
நிஜமாங்க, அவங்க படுத்துற பாடு வாங்குற சம்பளத்துக்கு கூட தாண்டி பாடா படுத்துறாங்க. எங்க டீச்சர்களுக்குன்னு ஒரு போராட்ட காலம் இருக்கு.
ம்.
ஆண்டு விழான்னு ஒரு காலம் பேராசிரியருக்காக. ஆண்டு விழான்னு ஆடத்தெரியாத டீச்சர் ஆடி ஆகணும், பாடத்தெரியாத டீச்சர் பாடியே ஆகணும், எங்க சசிகலா மாதிரி ஓடத்திர டீச்சர் குடுக்குடுன்னு ஓடியே ஆகணும். ஏன்னா அது ஆண்டு விழா. இந்த சின்ன குழந்தைகளுக்கு லிப்ஸ்டிக் போட்டுக்கணும்னு வச்சுக்கோங்க, ஒரு புள்ள கூட வாய மூடாது. எல்லாம் மேய்ச்சி விட்ட மாதிரியே வாய வச்சுக்கோ. ஏய் ஒட்டிக்குமா அறிவாளி புள்ளை எப்ப ஏய் ஏன்னா பிசுக்கத்துன்னு சொன்னா ஒட்டிக்குமாயா? பிசுக்கத்து காப்பின்னு சொன்னா ஒட்டிக்குமாயா? அவங்க அம்மா வந்திருக்கிறாங்க, ஏதோ டீயோ காப்பியோ கொண்டு வந்துட்டு. எல்லாம் பெத்தவங்களுக்கு ஆசை இருக்குல்ல, நம்ம புள்ள என்ன வேஷம் போட்டிருக்குன்னு பார்க்க வருவோம்ல. அவங்க அம்மா வந்திருக்காங்களாம். அம்மானா ஒட்டிக்குமாயா? எங்க அம்மா வந்திருக்காங்க பார்த்தா. அடுத்தது அவங்க அப்பா போய் தூக்கிட்டு பின்னாடி வராரு. எங்க அப்பா வந்திருக்காங்க பார்த்தா. இதுகளுக்கு தெரியாம நான் ஒரு தமிழ் கடவுள் பாட்டு சொல்லி கொடுப்பேனா சிவா அண்ணன்? அப்பா மனசார சிரிக்கிறார். திருப்பரம் குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். 10 நாளா பட்டிமன்றம் போயிட்டு பக்காவா சொல்லி கொடுத்த நடுவர் அவர்களே. ஆண்டு விழா ஆரம்பிச்சிருச்சு. எங்க ஸ்கூல்ல ஆளியால் அந்த லட்சுமி டீச்சர் நான் தான். பாடுறது, ஆடுறது, நடிக்கிறது, பேசுறது எல்லாமே நான் தான். நிகழ்ச்சி தொகுப்பாளரும் நான் தான்.
ஓராசிரியர் பள்ளியா இருக்கும் போல.
எந்த தனியார் பள்ளியில ஓராசிரியர் பள்ளி. நடுவர் அவர்களே, நான் ரொம்ப கெத்தா போய் நின்று பட்டு புடவையெல்லாம் கட்டிக்கிட்டு அனைவருக்கும் வணக்கம். என் பள்ளியின் ஆண்டு விழாவிற்கு வருகின்றிருக்கக்கூடிய ஆண்டோர்கள், சான்றோர்கள், பெற்றோர்கள் அனைவருக்கும் நிறைவான ஒரு வணக்கத்தை சொல்லி இப்பொழுது என் பள்ளியின் மழலை செல்வங்கள் இறைவணக்க பாடலை பாடுவார்கள். நான் உள்ள போயிட்டேன். எங்க ஸ்கூல் CBSE English medium, எல்லாம் டோரா பூச்சி மாதிரி பாப் கட்டிங் தான், ரெட்டை கடையெல்லாம் கிடையாது. பாப் கட்டிங் ஷூ போட்டுக்கிட்டு வந்து நிக்குது. நடுவர் அவர்களே, நான் பாட்டுல உள்ள போயிட்டு அங்க பேசி முடிச்சுட்டு இது 10 வாய அப்படியே அட்டேச்சன் நின்று வச்சு காதலாமா? எனக்கு இங்க பிரஷர் ஏறுது. ஆரம்பமே எப்படியா பாடிட்டு உள்ள வாங்க அப்படிங்கிற. அதுல ஒரு மைக் டெஸ்ட் பண்ணிச்சு பாருங்க, அதைத்தாங்க தேடிக்கிட்டு இருக்கேன். குரூப் போட்டா வச்சிருக்க என்னமோ. அனைவருக்கும் வணக்கம். இருந்தாலும் அபு சார் பார்க்க ஆசைப்படுவாரு. கேமரா என்ன கேமரால அடங்குறேன்னா நீ வீட்டுக்கே அடங்க மாட்டா, நீ எப்படி கேமரா கடங்கண்ணா? அப்படி திருப்புங்க. அவ்வளவுதான். அனைவருக்கும் வணக்கம். அண்ணே கொஞ்சம் பேசுங்களேன். பேஸ் பேஸ். அண்ணே இல்ல, அந்த பொண்ணுங்க சொல்லுச்சு, நீ வேற திரும்பி விட்டு போயிடாத. சார் சொல்லுங்க.
இப்பொழுது எச்சி வேற முழுங்கிக்குது. இப்பொழுது நாங்கள் இறைவனுக்கு ஃபாதலை ஃபாதர் செய்கிறோம். ஓங்கி அப்பி புடிய மரியாதை பாயிட்டு வாங்குறேன். முருகான்னு சொன்னா ஒட்டிக்குமாங்க ஐயா. சிரித்தார். வந்த கெஸ்ட் பூரா அந்த பக்கம் 5 பேர், இந்த பக்கம் 5 பேர் பொறுச்சு ஓடுறாங்க. கலெக்டர் வந்தார்,
அன்னைக்கு கெஸ்ட் மட்டும் இல்லாம திருப்பரங்குன்றம் முருகனே தெரிச்சு ஓடி இருப்பாரு.
மாவட்ட கலெக்டர் வந்தாரு. நல்ல மனுஷன், மரியாதையான மனுஷன். என்ன கூப்பிட்டாரு, மிஸ் இங்க வாங்கன்னாரு. நம்ம பெருமை பீத்தக்கலையோ குடிக்கிறது ஓட்டக்கலையோ நம்ம ஸ்டைலிஷா போய் சொல்லுங்க சார் அப்படின்னு சொன்னேன். இந்த பாடலை சொல்லி தந்த ஆசிரியர் யாரோ? நான் தான் சார். ஓ வாய் மாதிரியே சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாரியா. இன்னைக்கு இருக்கிற பசங்கள்ட்ட முதல்ல எதுக்குது
சேர்ந்து ஒண்ணு சொன்னார், இனி நீயோ உன் பிள்ளைங்களோ பண்ண உங்களை பூரா குண்டர் சட்டத்துல போட்டு மிரட்டிட்டு போயிருக்காரு கலெக்டர்.
பாருங்களே, யோசிச்சு பாருங்களே. அந்த காலத்துல எல்லாம் நம்மள அப்பா அம்மா அடிப்பாங்க. அடிச்சுட்டு அழுதுகிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோவே, ஏன் அழுகுறன்னு சொல்லி திரும்ப அடிப்பாங்க. நம்ம எதுக்கு கேட்டோமா? கேட்கவே மாட்டோம். அப்படியே எவ்வளவுதான் அடி வாங்கினாலும் அழுத்தமா உட்கார்ந்து வச்சுக்கவே, எவ்வளவு அழுத்த கறி பத்தியா அடியை வாங்கிட்டு மூலையில உட்கார்ந்து இருக்காம்பாங்க. இதே பெரியவங்க ஒரு 10 பேர் நின்னு பேசுற இடத்துல ஒரு சின்ன புள்ள போய் நின்னுச்சுன்னா பெரியவங்க பேசுற இடத்துல உனக்கு என்ன வேலைன்னு சொல்லி காலை புடிச்சு திரும்பி வீட்டுக்குள்ள கொண்டு வருவாங்க. பெரியவங்க நின்னுகிட்டு இருக்கும் போது நம்ம சின்ன பிள்ளையா இருந்து போய் கால் மேல கால் போட்டோம் ஒரு சேர்லையும் அவங்க இருக்கக்கூடிய இடத்துல உயரத்துல உட்கார்ந்தா பெரியவங்களுக்கு மரியாதை கொடுத்து உட்காரணும்னு சொல்லி கொடுத்தது அந்த காலம் நடுவர்களே. இதே வீட்டுக்கு சாயங்காலத்துக்கு மேல லேட்டா வந்தீங்கன்னா எதுக்குடா லேட்டா வந்தேன்னு வீட்டுல ஒரு மணி நேரம் முட்டி போட வச்சு நம்ம எல்லாம் நல்ல வழிக்கு கொண்டு போறது அந்த காலம் நடுவர்களே. இன்னைக்கு இந்த பயல்களை கிட்ட அடிக்கணும் கை வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த இத்தினூண்டு மகாராஷ்டிராவுல எங்க அம்மா என்னை அடிக்கிறது போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாயா. நான் எங்க பசங்களை இப்படி அடிக்கலான்னு கையை வாங்குறேன், ஏன் நாளைக்கு உன் போட்டா பேப்பர்ல வரணுமாங்கிறான். ஏன் வம்பு போனோமா பாடத்திருத்தமா சம்பளத்தை வாங்கினோமான்னு வந்துகிட்டே இருப்போம். அன்னைக்கெல்லாம் ஒரு காலத்துல பாடல்கள்ங்கிறது ரசிக்கிற மாதிரி இருந்துச்சு. எங்க டிகேஎஸ் ஐயா 75 வயசுல மேடை ஏறி பாடினாலும் மேடையை கலகட்டும். தமிழ் நல்லா புரிஞ்சிச்சு. என்னடி முனி அம்மாவோ கண்ணுல மையி, யாரு வச்ச மையி, இது நான் வச்ச மையி, நீ முன்னால போனா நான் பின்னால வாரேன். கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள நகுதே வந்த புள்ள கண்ணம்மா, அடி நான் தாண்டி ஓ புருஷ பொண்ணம்மா. என்னடி முனி அம்மாவோ கண்ணுல மையி, யாரு வச்ச மையி, இது நான் வச்ச மையி, நீ முன்னால போனா நான் பின்னால வாரேன். இந்த பாட்டு புரிஞ்சுச்சுன்னா கை தட்டுங்க. புரிஞ்சுச்சு, எனக்கு வார்த்தை புரிஞ்சுச்சு. இப்ப ரீமிக்ஸ் அடிக்கிறாங்க
இந்த பாட்டை இதோட நிறுத்திட்டீங்க, நன்றி.
நடுவர் அவர்களே.
அவ்வளவுதான்.
நிறைவு பண்ண சொல்லு.
இல்ல தொடர்ந்து இந்த பாட்டுல போகாம இருந்தீங்கன்னு சொன்னேன்.
இல்ல இல்ல, அன்னைக்கு இருந்துச்சு, இன்னைக்கு ரீமிக்ஸ் அடிக்கிறாயா. இப்ப 3Dங்கிறான், 4Dங்கிறான், 5Dங்கிறான், டசுங்கிறான், புசுங்கிறான். இதே பாட்டை அடிச்சா பாரு. இந்த பாட்டை ரீமிக்ஸ் அடிச்சா பாரு.
இந்த பாட்டே ஒரு ரீமிக்ஸ் மாதிரி, இதுக்கு ஒரு ரீமிக்ஸா?
என்னடி மணி ஆமா காங்கலாமாயா ஆர் வச்ச மாயே, இது நான் வச்ச மாயே.
பின்னாலே வா. முனியம்மா. ஊ, ஆவ், ஏ, முனியம்மா. முனியம்மா பைப்பாஸ் தாண்டி போய்கிட்டு இருக்கு.
அந்த பாட்டாப்பா அது?
இன்னைக்கு நாங்க நல்ல பாட்டு போடுறோம். அரபி குத்துன்னு ஒரு குத்து குத்துறாயா. அலமத்தி ஹபீபோ, அலமத்தி ஹபீ வந்தாலே அலமத்தி ஹபீபோ. போதுங்க அண்ணே.
அரபி குத்து அதுக்கு பேரு. முரட்டு குத்தா இருக்கம்மா பாட்டு.
இந்த பாட்டை மனப்பாடம் பண்றதுக்கு எனக்கு 6 மாசம் ஆச்சுங்க.
ம்.
இன்னைக்கு நாங்க எல்லாம் மகிழ்ச்சியாக வாழ்றோம், மகிழ்ச்சியாக வாழ்றோம்னு சொல்லி எதிரில எல்லாமே பொய் சொல்லிட்டு போறாங்களே நடுவர் அவர்களே. ஒரே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க. அன்னைக்கு நாங்க தமிழ் மருந்து படி நாங்க என்ன சொல்லி கொடுத்தோமோ அதைத்தான் இன்னைக்கு கொரோனா காலத்து அவசரத்துக்கு பயன்படுத்தணும்னு எதிரணியில் இருக்கக்கூடிய எங்க சசிகலாக்காவே ஒத்துக்கிட்டாங்க. அன்னைக்கு என்ன நம்ம சொல்லி கொடுத்தோம்? நம்ம உடம்பு ஆரோக்கியமா இருக்கணும், காலையில இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய், மண்டலம் உண்டால் விருத்தனும் பாலனாமே. நாங்க காலையில இஞ்சி சாப்பிடு, மத்தியானம் சுக்கு சாப்பிடு, சாயங்காலம்.